தலதா மாளிகை மீது புலிகள் தாக்குதல் நடத்தியிருந்தால் தமிழர் சார்பில் மன்னிப்பு என்பதாக அதற்கு பத்திரிகைகள் தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பௌத்தர்களுடைய புனித தலமான தலதா மாளிகை மீது புலிகள் தாக்குதல் நடத்தியிருந்தால் அதற்காக tamil மக்கள் சார்பில் மன்னிப்பு கோருவதாக ராமநாதன் அர்ச்சுனா எம்பி parliament இல் தெரிவித்திருந்தார். நேற்றைய தினம் சபையில் உரையாற்றுகின்ற பொழுதுதான் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருந்தார். parliament இல் நேற்று இடம்பெற்ற விவாதத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி கபீர் ஹாசிம் பௌத்தர்களுடைய புனித தலமான தலதா மாளிகை மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டமை தொடர்பில் ஜேவிபி மன்னிப்பு கோரியதா, யாழ் நூலகம் தொடர்பில் கதைக்கும் ஜேவிபி தலதா மாளிகை மீதான தாக்குதலுக்கு சுய விமர்சனம் செய்யாது ஏன் என கேள்விகள் எழுப்பியிருந்தார். எனவே இது குறித்தும் இடையில் குறுக்கிட்ட சந்தர்ப்பத்தில் அர்ச்சுனா எம்பி மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். parliament இல் நேற்று இடம்பெற்ற வரவு செலவு திட்டத்தினுடைய இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் தான் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்ட உரையின் பொழுது யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தெரிவித்திருந்தார். நூலகத்தை தீ வைப்பதற்கு அரசியல் கட்சி ஒன்று உதவியதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் எமது தாய் கட்சியின் பெயர் அதனுடன் தொடர்புபடுத்தப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த இருவர் அங்கிருந்தமையால் அந்த கட்சி மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இது தொடர்பில் நாம் கவலையடைகிறோம். ரணில் விக்ரமசிங்கே சில வருடங்களுக்கு முன்னர் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் என்ற வகையில் இதற்காக மன்னிப்பு கோரியிருந்தார் என்ற விடயத்தினையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் அன்று தலதா மாளிகை குண்டு தாக்குதலுடன் நடத்தப்பட்டமை தொடர்பில் ஜேவிபி மன்னிப்பு கோரியதா என்பதான கேள்வியும் அவரால் எழுப்பப்பட்டிருந்தது. யாழ் நூலகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டமை தொடர்பில் அரசாங்கத்திற்கு நன்றி கூறுகிறேன். அதேவேளை தலதா மாளிகை மீதான குண்டு தாக்குதலுக்கு நாங்கள் மன்னிப்பு கோரவில்லை என்று கபீர் ஹஷீம் எம்பி கேள்வி எழுப்பினார். அப்போது எனக்கு 7 வயது, புலிகள் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவார்களாக இருந்தால் அந்த புலியை அவர்கள் செய்திருந்தால் அதற்காக நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம். 1983ஆம் ஆண்டிலிருந்து திட்டமிட்ட பாரபட்சத்தை எதிர்நோக்கியதால் tamil மக்கள் ஆயுதம் வேண்டிய நிலை ஏற்பட்டது என்பதாகவும் அர்ச்சனா எம்பி நேற்றைய தினம் சபையில் பேசிய விடயங்களை முன்னிலைப்படுத்தி அந்த விடயமும் தற்பொழுது பிரதானமான செய்தியாக வெளியாகியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.